Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி Sunday special மட்டன் பிரியாணி. இன்றைக்கி மட்டன் பிரியாணி எங்கள் வீட்டில் செய்யலை, இன்றைக்கி அம்மா வீட்டில் தான் செஞ்சேன். மார்னிங் எழுந்த உடனே நான் அம்மா வீட்டுக்கு போயிட்டேன். ரொம்ப ரொம்ப ஜாலியாக இருந்துச்சு. அங்கே அம்மா, அக்கா, பசங்க எல்லாம் நிறைய இருக்காங்க. மட்டன் பிரியாணி நானும் அக்காவும் சேர்ந்து தான் செஞ்சோம். மட்டன் பிரியாணி எப்படி செய்யலான்னு வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். அதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் போன உடனே நல்லா பச்சை பசேன்னு சூப்பராக அழகாக இருந்துச்சு. அம்மா வீட்டுக்கு போய் மேலே மொட்டை மாடிக்கெல்லாம் போய் பக்கத்து வீட்டில் கொய்யாக்காய் பிஞ்சு விட்டுருந்தது. அதை ஃபோட்டோ எடுத்துகிட்டு அம்மா நிறைய செடி வச்சுருக்காங்க. மல்லிகைப்பூ, அவரைக்காய், ரோஜா, கரும்பு, செம்பருத்தி, செண்பகம்னு நிறைய செடி வச்சுருக்காங்க. எல்லாம் பிஞ்சு பிடிச்சி அவ்வளோ அழகாக இருந்தது பார்க்குறக்கே. எல்லாம் ஃபோட்டோ எடுத்துகிட்டு எங்கள் வேலையை ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். நாங்கள் நினச்ச மாதிரி மட்டன் பிரியாணி ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக வந்திருந்ததுங்க. ஆனால் எல்லோரும் சேர்ந்து செஞ்சதுனால அளவு மென்ஷன் பண்ண முடியல. அடுப்பில் நல்லா பெரிய பாத்திரமாக வச்சு எண்ணெயும் நெய் விட்டு பிரியாணி செலவு போட்டு பெரிய வெங்காயம் போட்டு நல்லா வதக்கி விடுங்க, பச்சை வாசனை போகிற அளவுக்கு. பச்சை மிளகா, தக்காளி போட்டு நல்லா வதக்கி விடுங்க. கொத்தமல்லி தழை, புதினா தழை போட்டு அதையும் வதக்கி விடுங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்குங்க. பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விடுங்க. மட்டன் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சு. நல்லா மட்டன் கழுவி அதையும் போட்டுக்குங்க. மட்டன் மசாலா, மிளகாய் பொடி, கல்லுப்பு சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. மட்டன் கொஞ்சம் அதுலேயே வேகணும். லெமன் ஊற்றி வாட்டரை ஊற்றி நல்லா கொதிக்க விடுங்க. நல்லா கொதிச்சு வந்ததும் அரிசி கழுவி போட்டுக்குங்க. அவ்வளோதாங்க, நல்லா கொதிச்சு வந்துருச்சு. அரிசியும் நல்லா வெந்துருச்சு. விறகடுப்பில் தான் செஞ்சேன். நாங்கள் எங்கள் அம்மா வீட்டில் எப்பயும் பிரியாணி எல்லாம் செஞ்சால் விறகடுப்பில் தான் செய்வேங்க. அப்போ தான் ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். கடைசியில் நெய் ஊற்றிக்குங்க. அவ்வளோதாங்க, ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருந்துச்சு. எல்லோரும் ஒன்றா சேர்ந்து சாப்பிட்றதுக்கு ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருந்தது.
அவ்வளோதாங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய், டாட்டா.